Hi, welcome to Nakshatra Creation. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு கோயிலை தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப பழமையான சிவன் ஸ்தலம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியிலேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் பூமிநாதர் அப்படிங்கிற ஒரு கோயில். இந்த கோயில் மணச்சநல்லூரில் இருக்குது. இந்த கோயிலில் என்ன நம்ம வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல பேருடைய கனவை நினைவாக்கக்கூடிய வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு எல்லாருமே கனவு கண்டிருப்போம். அதை நினைவாக்கிறதுக்காக நம்ம இங்கே இருக்க சிவனோட ஸ்தலம், அவருடைய பேர் வந்து பூமிநாதன். அந்த சாமியை நம்ம வணங்குறதுனால வீட்டு மனை வாங்குவதாக இருந்தாலும் சரி, இல்லை அது ஆல்ரெடி பிரச்சனையாக இருக்குது, அது ஒரு தீர்வுக்கு வரணும், எங்களுக்கு அது சாதகமாக ஆகணும் அப்படின்னு யாரெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ அவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு போய் இந்த சிவனை, அதாவது பூமிநாதன் சுவாமியை வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயம் உங்களுடைய வீட்டு மனையை அவங்க அந்த சிவன் திருப்பி தருவார். உங்களுடைய கனவை நினைவாக்கியும் தருவார். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோயில், ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலும் கூட. இங்கே கோயிலோட பிரகாரங்களை வந்து சுற்றி வரப்போ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை ஃபேமிலியாக போய் பாருங்கள். உங்களோட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பூமிநாதன் சுவாமி உங்களுக்கு நல்ல ஒரு வழியை காட்டுவார். இங்கே சூரியனார் வந்து வருஷத்தில் ஒரு 3 நாள் என்னமோ வந்து அந்த கதிரொளி வந்து இந்த சிவன் மேலே, பூமிநாதர் சுவாமி மேலே படுறதா சொல்கிறாங்க. இப்போ நான் ரீசெண்டாக போயிருந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா அங்கே நிறையா வந்து கோயிலோட திருப்பணிகள் நடந்துகிட்டு இருந்தது. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கோயில். நீங்கள் வந்து எல்லாரும் வீட்டு மனை வாங்கணுங்கிறது எல்லாருடைய கனவாக இருக்குது. அது நினைவாகிறதுக்கு இந்த பூமிநாதனை நம்ம வழிபடலாம். இவரை நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க, நிச்சயம் உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறும். இந்த கோயிலில் அது மட்டும் இல்லாமல் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்காகவோ குழந்தை பாக்கியத்துக்கும் எல்லாத்துக்கும் வேண்டிக்கிறாங்க. ஆனால் இதோடைய ஸ்தலத்தில் மெயினாக நாம் வீடு வேணும் அப்படின்னு யாருக்கெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க நிச்சயமாக இந்த கோயிலுக்கு போய் பாருங்கள். அந்த சிவனை வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக வீட்டு மனைகள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.